எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம 12வது தமிழ் செயல் பகுதியிலேருந்து சிற்றிலக்கியங்களில் மதுரை கலம்பகம் அதுலேருந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம். தமிழில் தோன்றிய முதல் கலம்பகத்தின் பெயர் என்ன? நந்தி கலம்பகம். தமிழில் தோன்றிய முதல் கலம்பகத்தின் பெயர் என்ன அப்படின்னா நந்தி கலம்பகம். அடுத்து மதுரை கலம்பகம் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா குமரகுருபரர். மதுரை கலம்பகம் நூலை இயற்றியவர் வந்து குமரகுருபரர். அடுத்து மதுரை கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் யாருன்னா சொக்கநாதன். மதுரை கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் வந்து யார் அப்படின்னா சொக்கநாதன். அடுத்து கலம்பகத்தில் காணப்படும் மொத்த உறுப்புகள் எத்தனைன்னா 18. கலம்பகத்தில் காணப்படும் மொத்த உறுப்புகள் எண்ணிக்கை வந்து 18. அடுத்து கதம்பம் என்று சொல்லே கலம்பகம் என்று தெரிந்ததாக கூறியவர் யாருன்னா உவேசா. கதம்பம் என்ற சொல்லே கலம்பகம் என்று தெரிந்ததாக கூறியவர் வந்து யார் அப்படின்னா உவேசா. அடுத்து மாமதி பிஞ்சு முறை தேர்க்குயிர் குஞ்சு முயிர் இந்த பாடல் இடம்பெற்ற நூலின் பெயர் என்னன்னா மதுரை கலம்பகம். மாமதி பிஞ்சு மிறை தேர்க்குயிர் குஞ்சு முயிர் இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் என்ன அப்படின்னா மதுரை கலம்பகம். அடுத்து ஏமவெற்பு என்ற சொல் குறிக்கும் பொருள் என்ன? மேருமலை. ஏமவெற்பு சொல் குறிக்கும் பொருள் வந்து மேருமலை. அடுத்து குமரகுருபரர் செயற்களின் தனிச்சிறப்பு என்னன்னா இன்னோசை. குமரகுருபரர் செயல்களின் தனி சிறப்பு வந்து இன்னோசை. அடுத்து ஏமம் என்ற சொல்லின் பொருள் என்னன்னா பொன். ஏமம் என்ற சொல்லின் பொருள் வந்து பொன். அடுத்து தமிழையும் தெய்வத்தையும் தம் இரு கண்களாக கொண்டு வாழ்ந்த துறவி யார் அப்படின்னா குமரகுருபரர். தமிழையும் தெய்வத்தையும் தம் இரு கண்களாக கொண்டு வாழ்ந்த துறவி யாருன்னா குமரகுருபரர். அடுத்து உலக புகழ்பெற்ற மேக சந்தேகம் என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா காளிதாசன். உலக புகழ்பெற்ற மேக சந்தேகம் என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா காளிதாசன். அடுத்து மலையாசலம் சொல் எந்த மலையை குறிக்கிறதுனா பொதிகை மலை. மலையாசலம் சொல் எந்த மலையை குறிக்கிறது? பொதிகை மலை. அடுத்து இறை தேர் இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. மதிப்பிஞ்சி இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. மதிப்பிஞ்சி சொல்லின் பொருள் வந்து விசாகதத்தர். அடுத்து மாமதி இலக்கண குறிப்பு உரிச்சல் தொடர். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 2, குரூப் 2A எழுத போகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். நாளைக்கு தொடர்ச்சியாக நம்ம வந்து +2 வினாவிடை செயல் பகுதியில் வந்து முக்கூடற் பள்ளு இது அந்த செயலேருந்து பகுதியிலேருந்து நம்ம வந்து சிற்றிலக்கியங்களில் முக்கூடற் பள்ளு இதுலேருந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம் நாளை. நன்றி.